மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம். அதாவது திருமாலும் பிரம்மனும் அறிய முடியாத சிவபெருமான் அடிமுடி காணாத அண்ணாமலையா இருக்காருங்க, லிங்கோத்பவமூர்த்தி. அந்த சிவபெருமானை போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். அப்பேற்பட்ட சிவபெருமான நாம் அறிந்து விடுவோம் என்று பொக்கங்களை பொய் சொல்கின்றாயே தோழி. பாலூரு தேன்வாய் படிதீ கடை திறவாய். நீ எப்படின்னா பால் ஒழுக தேனொழுக பேசுற, ஆனா பேசுறது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு தூங்கின்னு இருக்க. படிதீனா என்ன அர்த்தம்னா செய்வது ஒன்று ஆனா சொல்வது மேறொன்று. படிதி கடை திறவாய், அப்படி இருக்கிற நீ கதவை திற. ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். அதாவது ஞானத்துல உள்ளவர்களும் இந்த உலகத்துல உள்ளவர்களும் விண்ணே விண்ணில் உள்ளவர்களும் பிறவே மற்றும் உள்ளவர்களும் அறிய முடியாதவன் சிவபெருமான். ஏன்னா அடிமுடி காணாம மாலும் பிரம்மனுமே அறிய முடியாதவர் சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும். கோதாட்டம்னா நம்மளுடைய குற்றங்குறைகளை நீக்கி நம்மை ஆட்கொண்டு இருக்கின்றார் அந்த சிவபெருமான். அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய குணங்களை சீலமும்னா குணம், சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடணும். நாங்க அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய குணங்களை பாடி சிவனே சிவனே என்று கூறிக்கொண்டு வருகின்றோம். ஆனால் அதை நீ உணரவில்லை, இறைநிலையை உணராமல் தூங்கிக் கொண்டு இருக்கின்றாய். ஜீவாத்மா இறைநிலையை நம்ம உணர்றதில்லை, தூங்கிட்டு இருக்கோம். அப்போ சிவபெருமானை பத்தி புகழ் பாடுற கைலாயத்துல இருக்கிற சிவகணங்களே தோழிகளா நம்மள எழுப்புறா. சிவபெருமான பாடின்னு இருக்கோமே, இன்னும் எத்தனை பிறவிதான் இப்படி தூங்கின்னு இருக்க போற. சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடனும் உணராய் உணராய்க்கான். உணரல, நீ இறைநிலையை நீ உணரல. அதனால ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவே. முதல்ல கதவை திற. கதவை திறந்தா தான் உன்னுடைய மனசுல இருக்கிற சித்த அழுக்குகள்லாம் போய் நாங்க உள்ள வர முடியும். சிவசிந்தனைங்கிறது உள்ள வர முடியும். சிவகணங்கள் எல்லாமே சிவசிந்தனை. சிவ சிவ சிவாய நமக சிவாய நமக. அதனால ஓலமிடனும் உணராய் உணராய் காண்படி உணராம தூங்கிட்டு இருக்கிற தோழியை ஏலக்குழலி பரிசேலோர் எம்பாவாய். கதவை திறந்து நாங்க வரத்துக்கு வழி விடும். நாங்க வந்தாதான் அப்படி என்ன தூக்கம், அதுல என்ன பரிசு உனக்கு கண்டாய், அதனால் நாங்க உன்னை எழுப்புகின்றோம் அப்படிங்கிற பொருள் கொண்டது இந்த ஐந்தாம் பாசுரம். மாலரியா நான் முகனும் காணா மலையினை நாம் போலறிவோமென்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரும் தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மையான் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடீனோ உணராய் உணராய் கான் எல குழலி பரிசேலோரெம்பாவாய்.